குருவே துணை. தமிழ்க் கடவுள் முருகா போற்றி. முருக வழிபாடு சங்க காலத்திற்கு முன் தோன்றிய பழமை உடையதே ஆயினும் kaumara தத்துவ நெறிக்கு அருணகிரிநாதரை முதல் ஆசானாகக் கொள்வதே மரபு. அருணகிரிநாதரை அப்படியே பின்பற்றி kaumara தத்துவத்தை நெறிப்படுத்தியவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். இவரிடம் பழனியில் உபதேசம் பெற்று siravanapuram kaumara மடாலயத்தை நிறுவியவர் தவத்திரு ராமானந்த சுவாமிகள்.
கிணறு இருக்கும் கோயில்கிட்ட, விநாயகர் கோயிலுக்கு கீழே வர கிணறு, அதில் கபடி ஓட்டுவாங்க. இது அது ஓட்டுற போதே சண்முக மாலை பாடிக்கிறார். எருது போயிட்டு வர வாரக்குள்ளே பாட்டி பா பாடி பாடுன்னு பாட்டு நூறு சண்முக மாலை. ரெண்டாவது இந்த கட்டடத்தில் தான் இருந்தார், அங்கே தான் இருப்பார். ஒருத்தர் பார்க்க மாட்டார். அப்போல்லாம் அதுக்கு முந்தி பார்த்துட்டு இருந்துக்கிறாரு, அதுக்கு முறை பார்க்க மாட்டார். எதில் நாமளே போனாலும் பார்க்க மாட்டார். நிஜம் சொன்னால் பார்க்குவோம், அவ்வளோதான். யாரையுமே அதுக்கு முந்தி பார்த்துட்டு எல்லாமே அவர் தான் செஞ்சார். அதுக்கும் பிறகு இந்த காயாசி இவங்களுக்கு கந்தசாமி சாமிகளுக்கு பட்டம் கொடுத்த பிறகு அவர் உள்ளேயே தான் இருப்பார். எல்லா வேலையும் செஞ்சுக்குவாருங்க. களையும் கூட எடுப்பார். கொத்து இது எல்லாம் கூட இருக்குது, சின்ன கொத்து.
மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் அவதரித்த பொழுதே ராமானந்த சுவாமிகள் சொல்லியிருக்கிறார்கள், இவர் பிறந்தவுடனே என்னிடத்தை எடுத்துக்கொண்டு வரவும் என்று சொல்லி, அதே போல அவர் பிறந்த உடனே ராமானந்த சுவாமிகளிடம் எடுத்து கொண்டு வந்ததும் அவர்களுக்கு திருநீரும் பிரசாதமும் கொடுத்து அவர்களை வாழ்த்தினார்களாம்.
அவரை அடுத்து அவரது நல்வழியில் இம்மடத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தி வந்தார் கந்தசுவாமி சுவாமிகள்.
குருவே துணை. முதல் குருமகா சன்னிதானங்களினுடைய அடியையொற்றி நமது இரண்டாவது குருமகா சன்னிதானங்கள் மடாலயத்தினுடைய குரு முதல்வராக பணியேற்று அந்த மடாலயத்தினுடைய கல்வி பணியை மிக மிகச் சிறப்பாக செய்தவர்கள். பல ஆயிரக்கணக்கான நூல்களை பாடியவர்கள். அந்த நூல்களில் மிக முக்கியமான நூல் பக்தமான்யம். அந்த பக்தமான்மியம் என்கின்ற அந்த நூலை படித்தவர்கள் அதில் உள்ள இடங்களை சென்று பார்த்த பொழுது சாமி சுவாமிகள் நேரில் சென்று பார்த்து எழுதியிருந்தால் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது என்று சொல்லக்கூடிய அளவு இருந்தது. மடாலயத்தினுடைய சமாதிக்காடு என்று சொல்லக்கூடிய சமாதி காட்டிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அன்பர்களெல்லாம் பார்க்க வந்தவர்கள், இந்த நேரத்தில் இந்த சமாதி காட்டில் எப்படி உங்களால் உட்கார்ந்திருக்க முடியும், எங்களால் ஒரு இரண்டு மணித்துளிகள் கூட உட்கார முடியவில்லையே, கொசுக்கள் நிறைய கடித்து கொண்டிருந்தது. சுவாமிகள் ஆடாமல் அசையாமல் அப்படியே அமர்ந்திருந்தார்கள். கேட்ட பொழுது இந்த உடலும் உயிரும் வேறு, இந்த உயிர் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட உயிர். நமது இரண்டாவது குருமகா சன்னிதானங்களுக்கு காலிலே ஒரு அறுவை சிகிச்சை நடந்தது. அந்த அறுவை சிகிச்சையின் போது மயக்க மருந்து கொடுக்கிற கொடுப்பதற்காக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சுவாமிகள் எனக்கு மயக்க மருந்து வேண்டாம் என்று சொல்லி அந்த அறுவை சிகிச்சை முடியும் வரை மயக்க மருந்து கொடுக்காமலேயே இறைவனையே நினை நினைத்து நினைத்து பாடிக்கொண்டே அப்படியே இருந்தாராம், ஆடாமல் அசையாமல். அதைவிட இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்னவென்றால்,
கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்று புகழப்படுவார். பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறார்கள். முருகன் மீது எல்லா சாமியில் பப்பு பிள்ளைத்தமிழ் பாடுவது மிக கடினம். ஆனால் அவர் நான்கு ஐந்து பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறார்கள்.
மூன்றாம் பட்டத்தில் இப்பீடத்தை அலங்கரித்தவர் நாடெல்லாம் போற்றும் நாவலர் தவத்திரு கஜபூஜை சுந்தர சுவாமிகள்.
வாரியார் சுவாமிகள் உலகமறிந்த ஒரு மகான். அவர் வந்தால் சுந்தர சுவாமிகளுக்கு சமமாக சேர்ல உட்கார மாட்டார் நாற்காலியில். கிருபானந்த வாரியார் சுவாமி அங்கிருந்த பெரியவர்களை பார்த்து, இதை தோ ஓடச் செய்கின்ற ஆற்றலுடையவர் ஒருவர் கோவையில் தான் இருக்கிறார், அந்த கோவை kaumara mutt சுவாமியை கூப்பிட்டு வாங்க என்று சொன்னதாக பதிவாகி இருக்கிறது.
அவருடைய குரலும் சரி, அவருடைய சமயப்பணியும் சரி, சமுதாய பணியும் சரி மிக அற்புதமானவை.
சில பேருக்கு ஒரு ராசி இருக்கின்றது என்பார்கள். அதுபோல அவர்கள் எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, விழிக்க துணை என்று ஆரம்பிப்பார்கள். அந்த கூட்டம் அப்படியே அவருடைய அந்த பேச்சுக்கு மயங்கி நிற்கும்.
விழிக்குத் துணை திருமின்னலற்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. முருகப்பெருமானுக்கு பல திருநாமங்கள் உண்டு. கந்தன் என்ற பெயர்தான் உமாதேவியார் சூட்டிய பெயர்.
அதற்கு பிறகு அவிநாசி தேரை, எரிந்து போன தேரை எடுத்துவிட்டு புதிய தேரை உருவாக்கி
என்னுடைய கணக்கு கணிப்பு சரியாக இருக்குமேனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறிய பெரிய கோயில்களுக்கு அவர் கொங்கு நாட்டில் திருப்பணி செய்தார். மிகப்பெரிய திருப்பணி என்று அவர் சொல்கின்ற பொழுது கொங்கு நாட்டிலே இன்றைக்கு நான் அவிநாசி திருக்கோயில் என்று இன்றைக்கு புகழ்பெற்று இருக்கிறதே, அந்த கோயில் புகழ்பெற்றுவதற்கு காரணம் அவர்தான். ராஜகோபுரத்தை முடியாது என்று பலராலும் கைவிட்ட அந்த ராஜகோபுரத்தை அவர் எழுப்பினார். அதற்கு பின்னாலே அந்த இரண்டு எரிந்து போன தேர்களுக்கு பதிலாக அந்த இரண்டு தேர்களை உருவாக்கினார்.
திருப்பணி செல்வர் என்று அதனாலேயே அவர் அழைக்கப்பட்டார். கோயில் திருப்பணி மட்டுமல்ல, இலக்கிய திருப்பணியும் நிறைய செய்தார். அவருடைய பணி தமிழ் பணி மட்டுமல்ல, கூடவே சமுதாய பணியும் கூட.
கஜபூஜை என்பது அவங்களுக்கு அந்த கஜபூஜை பற்றி சொல்லி ஆகணும். கஜபூஜை என்பது உலகத்தில் யாருமே நடத்தலை. எந்த ராஜராஜன், ராஜேந்திரன், க கரிகாலவங்களும் அப்படியெல்லாம் இருந்தான்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் அவங்களால கூட கஜபூஜை நடத்த முடியல, நடத்தலை. ஆனால்
யாருமே செய்ய முடியாத இன்னொரு செயலை அவர் செய்தார். நான் ஒரு யானையை பார்க்க முடியவில்லை, இரண்டு யானையை பார்க்க ஒன்று சேர பார்க்க முடியவில்லை. ஆனால் நூற்றி பதினெட்டு யானைகளை ஒருங்கு சேர்த்து இந்த திருமணத்தில் செய்து மிக அற்புதமான ஒரு அந்த கஜ பூஜையை அவர் செய்தருளினார்.
துறையோ மற்ற பொதுமக்களுக்கான சட்ட ஒழுங்கு வரும் என்று சொல்லி, சிக்கல் வரும் என்று சொல்லி அதை நிறுத்த பார்த்தார்கள். அப்பொழுது ஒரு முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் இதையெல்லாமா நாம் தடுக்கும் என்று சொல்லி முதலமைச்சர் உத்தரவு போட்டதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் அடிபட்டு கேஜி மருத்துவமனையில் இருந்தபோது கொங்கு நாடு செய்த தவம் இந்த திருமடம்.